வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜனவரி மூன்று. சீர்காழி ஊரக வளர்ச்சித் துறையில் முப்பத்தேழு ஊராட்சிகளுக்கு தற்காலிக கணினி உதவியாளர் பணி அமர்த்தியதில் முறைகேடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒன்றியம், அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் பதினைந்தாவது நிதிக்குழு மானியம், இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டு, நிர்வாக நிதியிலிருந்து தற்காலிக கணினி உதவியாளர் பணி, தொகுப்பூதிய அடிப்படையில், மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவு கடிதத்தின்படி, முப்பத்தேழு கிராம ஊராட்சிகளிலும், கணினி உதவியாளர்கள் பணியமர்த்தி, இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நவம்பர் மாதம் மட்டும் மூவாயிரத்து ஐந்நூறு ரூபாய், இரண்டாயிரத்து இருபத்து மூன்று டிசம்பர் முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் வரை ஏழாயிரம் ரூபாய் வீதம் ஊதியமாக, ஓராண்டு காலமாக ஊதியம் வழங்கியதாக தெரியவருகிறது. ஊராட்சிகளில் பணி அமர்த்தப்பட்ட கணினி உதவியாளர்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மற்றும் மார்ச் ஆகிய மாதங்களில் பணி அமர்த்தியதாகவும், அவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று நவம்பர் மாதத்திலிருந்து இரண்டு மாதத்திற்கு முன்கூட்டியே ஊதியம் வழங்கியதாக தெரிய வருகிறது. இந்த முப்பத்தேழு ஊராட்சிகளிலும் பணி அமர்த்தப்பட்ட கணினி உதவியாளர்கள் பெரும்பாலும் பணிக்கேற்ற கல்வி தகுதியற்றவர்களாகவும், சம்மந்தமில்லாதவர்களாகவும் இருப்பதாக தெரிய வருகிறது. இதில் கணினி உதவியாளராக உள்ளவர்கள் பணித்தள அமைப்பாளராகவும், வெளியூர்களில் வேலைப்பார்பவர்களாகவும், நூறு நாள் வேலை பார்ப்பவர்களாகவும் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். இவர்களுக்கு முறைகேடான வழியில் ஓராண்டு காலமாக ஊதியம் வழங்கப்படுவதாக தெரிகிறது. இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர் செம்மங்குடி ஸ்டாலின் அளித்த பேட்டியை காண்போம்.
வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகத்தில் கணினி ஆபரேட்டர் உதவியாளர் அமைத்ததில் முறைகேடு. இது சம்பந்தமாக நாங்கள் ஆய்வு செய்த போது இருபத்தி மூணு நவம்பர் மாதம் கலெக்டர் மாவட்ட ஆட்சியரால் உத்தரவிடப்பட்டு பணி அமர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் அவங்க பணிக்கு சேர்ந்தது இருபத்தி நாலில் ஜனவரி மார்ச் இந்த காலகட்டத்தில் வேலைக்கு வந்துள்ளார்கள். ஆனால் இருபத்தி மூணு இருபத்தி மூணுலேயே அவங்களுக்கு சம்பளம் ஏறி கொண்டிருக்கிறது, பணி அமர்த்தது. இது சம்மந்தமாக நாங்கள் போய் அந்த சம்மந்தப்பட்ட ஊராட்சிகள் ஆய்வு செய்யும்போது கல்வி தகுதி இல்லாமலேயும் பேக்கரியில் வேலை செய்கிறவர்களும் கொத்தனார் வேலை செய்கிறவர்களும் பணித்தள பொறுப்பாளர்களும் இந்த கணினி ஆப்ரேட்டரில் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்கு சம்பளம் ஏறி உள்ளது. மாதம் மாதம் ஏழாயிரம் ரூபா சம்பளம் ஏறி கொண்டிருக்கிறது. ஆனால் சுத்தமாக அவங்களுக்கு கல்வி தகுதியே கிடையாது. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஊராட்சிக்கும் முப்பதாயிரம் அறுபதாயிரம் முதல் சம்பளம் பணம் ஏறிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கான தகுதி அவங்களுக்கு கிடையாது. ஒரு சில ஊராட்சியில் மட்டும்தான் தகுதி வாய்ந்தவர்கள் பணிபுரிகிறார்கள். மற்ற ஊராட்சிகளில் கல்வி தகுதி அடிப்படை தகுதி இல்லாதவர்களுக்கு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்றவர்களுக்கு சொந்தக்காரர்களுக்கும் அந்த ஊரில் உள்ளவர்களுக்கும் பணத்தை ஏற்றி விடுகிறார்கள். இதை ஆய்வு செய்யவில்லை. மாவட்ட ஆட்சியர் இம்மிடியட்டாக நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முப்பத்தேழு ஊராட்சிகளுக்கும் தகுதியற்ற கணினி ஆபரேட்டர்களுக்கு சம்பளம் ஏறிய விவரப்பட்டியல்.
RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் பெருமா மணிவண்ணன்.